நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சோறு வடிச்சிட்டு ஒரு சோறு வடித்து இன்றைக்கி மருந்து செலவு குழம்பு தான் வைக்க போகிறேன். கருவாடு போடாத வைக்க போகிறேன் ஒரு. ஏன்னா புரட்டாசி விரதங்கிறதால வந்து கருவாடு நான் சேர்க்கலை. கருவாடு போடாத வந்து மருந்து செலவு குழம்பு. மருந்து செலவு குழம்புனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து நமக்கெல்லாம் குழந்தை, பெண்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பிறந்ததுன்னா அது வந்து அந்த டைமில் மருந்து செலவுன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு கொடுப்பாங்க பாருங்க. ஒரு குழம்பு தான் அது. அது நிறையா அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்து அந்த மருந்து செலவு. இப்போலாம் அது வந்து அது அதிகம் பேர் யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த காலத்தில் வந்து கை கால் வலி, மூட்டு வலி, நம்ம குழந்தை பெற்றவங்களுக்கா இருந்தாலும் உடம்பு எதுக்காக இருந்தாலும் மருந்து செலவு குழம்பு நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா அந்த கை கால் வலி, கர்ப்பப்பை சுத்தம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து அந்த மருந்து செலவு குழம்பு வெறும் வருது. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சது கிடையாது. இது கடையில் வந்து ரெடிமேடாகவே விற்கிறாங்க. அது ஒரு வாட்டி நான் குழம்பு வச்சேன், மீதி அப்படியே தான் ஒரு வச்சிருக்கேன்.